அப்ப இத பேப்பர்காரங்க போட்டானுங்களா? நான் அப்படி பேசவே கிடையாது. அதை முதலமைச்சரே எழுதியிருக்கிறான். இது ஒரு இது சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ்னுடைய டைரக்ட் லெட்டர். பொய்யான தகவலை பத்திரிகைக்காரன் புழுதான். சரி விட்டு தொலைச்சேன். என்னை எதுக்கு கொண்டு போய் உள்ள வச்சிருந்தான்னா, திருவையாறு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா எட்டாம் தேதி என்ன பேசினேன்னா, இந்த ஐயாயிரத்தம் கோயிலை இடிச்சு போடுவேன் லபக்குன்னு தாவி என்னை பிடிச்சானா. புடிச்சு கொண்டு போய் என்னைய எந்த திருவையாறு, இந்த சுகன்யார் ஒரு நடிகை போய் வாயாசிச்சான்னு சொல்லி புனிதம் கட்டு போச்சுன்னா நான் காசு கொடுத்தோன்னு புனிதம் வந்துச்சு அந்த திருவையாறு கோயில. சுகன்யான்னு ஒரு நடிகை வாயாசிச்சாலாம், புண்ணியம் கட்டு போச்சான். அவன் ஒன்றரை லட்ச ரூபாய் தரணும்னு புனிதம் வந்துருச்சான் அந்த திருவையாறுல. அட நாய்களா, அதுல அவன் வாயாசிச்சோன்னு புனிதம் கட்டிச்சான், அவன் காசு கொடுத்தோன்னு புனிதம் வந்துருச்சான். நாய்களா. அவ கம்ப்ளைண்ட் எங்கிட்ட தான் போ. அவளை வச்சு அவனுக்கு இழுத்துறேன் கோர்ட்ல இரு. சரி தொலைட்டோன்னே நான் படிச்சேன். படிச்சு பார்த்துட்டு மேஜிஸ்ட்ரேட்ட சொன்னேன், சார் இது ஒன் பிப்டி த்ரீ அரசாங்கம் முன் அனுமதி இல்லாம என்ன கைது செஞ்சிருக்கான், நீங்க ரிமாண்ட் பண்ணாதீங்க. அவர் பார்த்துட்டு ரிலீஸ் பண்ற போது இவன் என்ன பண்றான், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வச்சு எனக்கு அங்கேயே தேச பாதுகாப்பு சட்டம் போட்டுறான். அப்ப நான் அந்த கலெக்டர்கிட்ட சொல்றேன், கையெழுத்து போடாதப்பா, பார்த்தா நீ பிற்படுத்தப்பட்டவனா தெரியுது, உனக்கு ஐஏஎஸ் வாங்கி தர முடியாது, இது ரொம்ப ஆபத்தான சட்டம், நீ இதுல போட்டீங்கன்னா வேலை போயிரு, ஏற்கனவே இங்க நான் ரெண்டு கலெக்டருக்கு வேலை போயிருக்குது, எனக்கு என்ன சேலை வச்சு நீ மூணாவது கலெக்டரா இருக்காதுன்னு. அதை கொஞ்சம் கேட்டுட்டு இப்படி வச்சுட்டான். போனேன். மறுக்கா போன் வந்தோன்னு உள்ள போனேன். அவனுக்கு என்ன மனசு மாறிச்சோ தெரியல, வந்து என்ன பண்ணா மடம் மடம் கையெழுத்து போட்டான். கோர்ட்ல என்ன சொல்லிட்டான், எழுபத்தி ஏழு பக்கத்தை நீ எப்படா அரை மணி நேரத்துல படிச்ச, படிச்சு எப்படி டைப் பண்ண, நீ பிடிச்சது தப்புன்ட்டான். நான் அப்புறம் அந்த போர்டு முன்னுக்கு போய் சொன்னேன், இந்த ஆலோசனை பண்ற குழுல என்ன என்ன செய்யல வச்சோன்னா உள்ள போனேன். அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த லபக்குன்னு தாவி பிடிக்கிறது பாரு, ஆறு மாசத்துக்கு முன்ன பொறையாறுல ஒரு ஒரு மாரியாத்தா கோயிலை இடிக்க நின்றுட்டு இருந்திருக்கேன் பஸ் ஸ்டாண்ட்ல, லவக்குன்னு தாவி பிடிச்சிருக்கேன். அதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்ன மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்ல நான் நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். யாரு கூட பேசுனேங்கிறது கிடையாது, நானா பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். ஒருவேளை மலக்கட்டியோ ஜின்னுட்டியோ என்னங்கடா போலீஸும் உங்க பொறுக்கிங்க பொறுக்கிங்க, உங்களுக்கெல்லாம் கொடுக்குற போரு பொறுக்க பொறுமைக்கு அளவு இருக்கு. இது இன்டர்நேஷனல் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வரைக்கும் மனித உரிமை கழகம் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கேன். அவன் அதை தப்புன்னு சொன்ன அன்னைக்கு வச்சு சாத்திரம் பாரு, இவன் என்னைய பழனி பாபான்னு ஒத்துக்கலாம் அன்னைக்கு தான். இல்லைன்னா எங்க அப்பனுக்கு நான் போறதில்ல, எழுதிக்கணும். உனக்கு நான் குட்டுக்கிற குடு பத்து நாளைக்காவது இந்த ஸ்டேட் அப்படி சைலண்டா இருக்கணும், என் பேரை கத்திக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு பத்திரிக்கையும் வைக்கிறேன் போரு. என்ன அப்போ லபக்கன் தாய் பிடிக்கிறான் மயிலாடுதுறையில. அதுக்கப்புறம் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசிட்டு இருந்திருக்கேன், லபக்கன் தாய் பிடிச்சிருக்கேன். அங்க உள்ள மாரியாத்தா கோயில் இடிக்கு போயிருக்கு. என்னடா எல்லா ஊர்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயே நின்று பத்து இடத்துல பேசியிருக்கிறேன், லபக்கன் தாயும் பிடிச்சிருக்கேன். நானே நாலு டாக்டரேட் வாங்கினவன், எம்ஏபிஎல் படிச்சவன், எனக்கு ஒரு தடவை பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசி மாட்டிக்கிட்டேனே, மறுக்கா போய் நின்னுவனா, நின்று பேசுவனா? ஏன் டிக்டேட் பண்றானே, மேல இருந்து டிக்டேட் பண்றான், அதனால இவன் எழுதிடுறான். ஸ்பெஷல் பிரான்ச் டிட்டாச்மெண்ட் கூப்பிட்டு சொல்றத இவன் எழுதி போடுறது, உள்ள புடிச்சு போட்டுட்டான். நான் உடனே அது என்ன நடந்ததுன்னா, திருவையாறுல ஒரு பள்ளியாசல் இருந்துச்சு. இந்த கலெக்டர் என்ன பண்ணிருக்கேன், அந்த ஜமாத் தலைவரை கூப்பிட்டு விட்டு கார்ல, இந்த பஸ் ஸ்டாண்டை விரிவுபடுத்துறோம், உங்களுக்கு மாற்று இடம் தர்றோம், இந்த பள்ளியாசல எழுதி கொடுத்துருங்க. எழுபது வருஷ பள்ளியாசல அந்த ஆள் விட்டு கொடுத்துறாரு. இடிச்சு தள்ளி போடுறான், இடிச்சு தள்ளி போடுறா. எண்பத்தி ஆறாவது வருஷம். அப்போ மாற்று இடம் கொடுக்குறான். எண்பத்தி ஏழாவது வருஷம் மாற்று இடத்துல இவன் கட்ட போகும்போது இந்து முன்னணிக்காரன் வந்து கட்டக்கூடாதுன்னு தடுத்துறான். அடுத்த இடம் தர்றான், அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு விஸ்வ இந்து பரிஷத்துக்காரன் வந்து தடுக்கிறான். கலெக்டர் உடனே தடை போடுறான். கடைசியில சொந்தமா ஒரு பூமி வாங்குறான். வாங்கி அதுல கட்ட போகும்போது கலெக்டர் என்ன சொல்லிடுறான், எதிர்த்தாப்புல கோயில் இருக்குது, தேர் வரணும், இங்க மசூதி கட்டினா இடைஞ்சல் வரும், சட்ட ஒழுங்கு கெட்டு போகணும்னு தடை உத்தரவு பிறப்பிச்சான். இந்த தடை உத்தரவை நான் எடுத்துட்டு போய் இந்த கலெக்டருக்கு அந்த உரிமை இல்லை, இது என்னுடைய ஜீவாதார உரிமைன்னு சொல்லி கோர்ட்ல கேஸ போட்டு விட்டுட்டு ஊருக்கு வரேன். மூணா நாள் எங்க வக்கீல் போன் பண்ணி, பாபா கேஸ வாபஸ் வாங்கிட்டான். ஆரியா வாங்கினா அந்த ஜமாத் தலைவர், ஏன்டா வாங்கினீங்கன்னா கலெக்டர் எனக்கு வந்து மிரட்டுறாரு அப்படிங்கிறான். சரி இன்னொருத்தனை வச்சு நான் ஸ்டே ஆர்டர் வாங்கினேன், இந்த ஜமாத்தே வேணாம் ஜிகாதுன்னு போயிடலான்ட்டு நான் போய் ஸ்டே வாங்கி எடுத்துக்கிட்டு போய் பதிமூணாம் தேதி ஜும்மா தொழுக அங்க போறேன். இதுக்கு முடிவு எடுத்திருக்கிறேன், இதுக்கு தான் என்னை கைது செஞ்சிருக்கேன், இதுதான் என்னுடைய தீர்ப்புல உள்ளது. இங்க என்னென்ன சொல்லி போட்டான், ஆர் எஸ் எஸ் ஆபீஸுக்கு குண்டு வச்சுட்டான், பாகிஸ்தானின் உளவாளின்ட்டான், இந்த தேசத்துக்கு துரோகின்ட்டான். இதுதான் என்னோட தீர்ப்பு, இதுதான் என்னுடைய தீர்ப்புல சொல்லப்பட்ட நகல்கள். அதுக்கு அந்த கலெக்டருக்கு நான் எழுதியிருக்கேன், ஏன்டா இங்க ஒரு பள்ளியாசல் இருந்துச்சு, நீ தானே கலெக்டர், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இவர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசுனதுனால முஸ்லீம்களை வெட்டுன்னு இந்துக்கள் தட்டி வச்சாங்களாம், இந்துக்களை வெட்டுன்னு முஸ்லீம்கள் தட்டி வச்சாங்களாம். சரி முஸ்லீம்கள் தட்டி வச்சதுக்கு என்னைய பிடிச்சிட்ட, இந்துக்கள் தட்டி வச்சதுக்கு எவனடா பிடிச்ச? யாரையும் பிடிக்கல. ஏன்டா அவன்லாம் பிடிக்க கூடாது சொல்லு. ஏன் அவங்க அம்மா எல்லாம் அவங்க அப்பனுக்கு கேட்கலையா? ஒருதலைபட்சமானது. இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தையே பொது அமைதிக்கு பங்கம் வரும்போது பிடிக்க பயன்படுத்தணும். இந்த ஜெயலலிதா உண்ணாவிரதம் உட்கார்ந்தா அப்ப நாடே பொது அமைதி கட்டுச்சு. இவன் அத்வானி ரத யாத்திரை போனா நாடே சீரழிஞ்சிச்சு. அந்த மாதிரி நேரத்துல பயன்படுத்துறதுல ஒண்ணுக்கு இருந்தாலும் வெளிக்கு இருந்தாலும் புடிச்சிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த சட்டத்தையே இவன் பயன்படுத்துறதுக்கு தகுதியற்றவன். இவனுக்கு எது பப்ளிக் ஆர்டர் எது லா அண்ட் ஆர்டர்னு இவனுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல. அப்ப அந்த கலெக்டருக்கு நான் எழுபது கேள்விகள் கேட்டு ஒரு மனு அனுப்பிச்சிருக்கேன். அங்க ஒரு மசூதி இருந்துச்சு, எழுபது வருஷமா அது இடிச்சது உண்மையா? மசூதியே இல்லைன்ட்டான். நான் என்ன பண்ணேன், அந்த மசூதிக்கு இவன் கட்டின வரி ரசீதெல்லாம் எடுத்து புடிச்சு கொடுத்தேன். அதுலதான் கலெக்டருக்கு வேலை போச்சு. இப்ப அவன் கலெக்டர் தஞ்சாவூர் கலெக்டர் எங்க போயிட்டான்? சவுத் இந்தியா வெஸ்காஸ் கம்பெனில ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போய் சேர்ந்துட்டான். என் தீர்ப்பு வந்த மறுநாள் அவனே வாலண்டியரா ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டான். எந்த பேப்பர்காரனாவது போட்டானா? இப்ப இந்த திருநெல்வேலியில பேசுனதுக்காக இந்த கலெக்டர் போட்டான்னு வச்சுக்கோ, சத்தியமா இவன் வேலையை காலி பண்ணி போடுவேன் நான். ஆம்பளை நீ போட்டுக்கோ, நீ நல்ல ஆம்பளையா இருந்தா என் மேல தேச பாதுகாப்பு சட்டம் போட்டு பாரு. இன்னொரு வாட்டி போட மாட்டான், அவனுக்கு தில்லு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே எல்லா கலெக்டருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு. உனி ஜெயலலிதாவே போட சொன்னால போட மாட்டேன். இவனுக்கு தில்லு இருந்தா, ஆம்பளையா இருந்தா, சூடு சொன்ன மான ரோசம் இருந்தா என்னை தேச பாதுகாப்பு சட்டத்துல திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் போட்டு பார்க்கலாம். சேலஞ்ச் சேலஞ்சுடா, போட்டுருங்க பார்க்கலாம். இதுக்கு மேல வேண்டாம் கேட்பேன். Challenge challenge. இந்த சமுதாயம் எல்லாம் வேணாம், ஒரு குப்பை வேணாம். உனக்கு அறிவு, சூடு, சொர்ண, மான, ரோசம் ஏதாவது இருக்குன்னா என்னை தேச பாதுகாப்பு சட்டத்துல போட்டு பார்க்கலாம். மறுபடியும் நாளைக்கே ஓடு, போட முடியாது. ஏன்?